தமிழகத்தில் மிக முக்கியமான ஒரு புள்ளி, அதிரடியான கைது, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக முக்கியமான ஒரு தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு ஓகேங்களா கட்டாயமா நீங்கள் புதிய பார்வையாளர்களா இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. இருந்தீங்கன்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல்கள் ப்ரோ அப்படி வெளியாகி இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான புள்ளிகள் ஒருவர் ஒருவராக வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடந்து அரங்கேறக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கிறத நம்மளால வந்து ஓரளவு உணர முடிகிறது. ஐ பெரியசாமியா இருக்கட்டும், பத்துக்கும் மேற்பட்ட அதிமுகவை சேர்ந்த ஓகேங்களா திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் நிறைய பேர் சிக்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. அப்படி இவ்வளவு பேர் ஓகேங்களா ஏகப்பட்ட விதமான மிக முக்கியமான புள்ளிகள் கைதாக வேண்டிய ஒரு சூழல்கள் இருந்துச்சு அப்படின்னா திமுக அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள்ல தொடர்ந்து தோல்விகளை வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே உண்மையில திமுகவுல நிறைய விதமான மிக முக்கியமான புள்ளிகள் அடுத்தடுத்து அதிரடியான கைது நடவடிக்கைகள் ஓகேங்களா ரொம்பவே வந்து கடுமையான கைது நடவடிக்கைகள் வந்து இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பை எகிர வைத்திருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையிலே உண்மையில தமிழ்நாட்டுல டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான புள்ளிகள் வந்து கைது செய்யப்படுவார்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஒரு ஒரு விதமான தகவல்களுமே ஒரு ஒரு விதமான மாற்றங்களை கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த ஒரு ஒரு விதமான மாற்றங்களும் எப்பேற்பட்ட திருப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து இருக்கிறது. திமுகவிலும் அதிமுகவிலும் மிக மிக முக்கியமான புள்ளிகள் கைது செய்யப்படுவது பற்றி இந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த கைது அப்படின்றது ஏகப்பட்ட விதமான மாற்றங்களை கொடுக்க போகிறதா என்பதை காலமே வெயிட் பண்ணி பார்க்கணும். ஜூன் மாதத்திற்கு பிறகு திமுகவை சேர்ந்த பல்வேறு விதமான அமைச்சர்கள் கைது செய்யப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சில விதமான ரூமர்ஸ் பரப்பப்பட்டு வருகிறது. ஸோ அதையெல்லாமே கூட நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. அப்படி உண்மையில நடந்தால், வாய்ப்பு இருந்தால் பல்வேறு விதமான திருப்பங்களை அது கொடுக்கக்கூடும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.